சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம ஒரு கன்று மாடு, ஒரு சினை மாட்டுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. ஒரு HFல ஒரு அற்புதமான கன்று மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான மாடு, அதிகபட்ச கறவை திறனில் வரக்கூடிய மாடு, ஃப்ரெஷ்ஷாக இன்னைக்கு கண்ணு இன மாடுங்க. இந்த இரண்டு மாடுகளுக்கான டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இன்னைக்கு காலையில ஒரு அழகான காளை கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரியான மடி தோரணை கொண்ட மாடுங்க. நல்ல அற்புதமான மடி அமைப்பு கொண்ட மாடு. மாடு நல்ல நீள அகலத்துல நல்ல பாடி வெயிட்ல இருக்கக்கூடிய மாடுங்க. மடி சும்மா சூப்பரா எடுத்து மாடு கண்ணு இறங்கி இருக்குங்க. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 17 லிட்டர் கறவை தந்த மாடு அப்படின்னு சொல்றாரு. இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு 19 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. யார் வேணா பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. மாடு நல்லா எலும்பு பெருத்த மாடுங்க. கறவைக்கு ஒரு அடி கூட காலம் கத்தாது, பூவா கறவை வருதுங்க. சூப்பரான மாடு, நல்ல குணத்துல இருக்கு, அதிகபட்ச கறவையில் வரக்கூடிய மாடுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக எங்க இருக்கு அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் எனும் கிராமத்துல நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாட்டோட மடியமை பார்க்கும்போது சும்மா கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருங்க. நல்ல காம்பு வரிசைங்க, சரியான இடைவெளியில் இருக்கு. மாட்டோட குணமும் வேற லெவலில் இருக்குது. 19 லிட்டர் தாராளமாக கறக்குன்றாரு. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான், தாயும் கொன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்குங்க. அதே மாதிரி காலக்கண்ணாக இருந்தாலும் நல்ல ப்ரீடுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க, ப்ரீடிங்காக பயன்படுத்திக்கலாம். சூப்பரான கலர் பேட்ச் கொண்ட காலக்கண்ணாக இருக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 79,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் சதீஷ் அவர்களை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையும் அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. இந்த மாடு ஒரு செம்பூத்துக்காரி மாடுங்க. இந்த மாடுமே இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு தான். 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு 10 to 12 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல அகல முதுகு கொண்ட மாடுங்க. நல்ல பெருத்த பாடி அமைப்பு வரும். இந்த 10-15 நாளில் மடி இன்னும் கூடுதலாக இருக்கும். மாட்டோட உடல் அமைப்பும் நல்லாவே மாறுபடுங்க. ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை 100% கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கும் நல்ல காம்பு வரிசை இருக்குங்க. செம்மையாக மடி எடுக்கும்ன்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல உயரம், நல்ல அகலத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. 15 லிட்டர் தாராளமாக கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாம் நீத்து மாடு கடைப்பல் முளைப்புக்கு அழகிய முகலட்சணத்தில் நல்ல ஒரு செம்புத்து காரில் இந்த மடியில் வெள்ளை கலரில் நல்ல பால் நரம்போட்டத்தில் நல்ல பால் தாரையில் இருக்கக்கூடிய மாடுங்க.
அமைந்திருக்கும்.
நீங்கள் வண்டி வசதி பற்றிலாம் கவலைப்பட வேண்டியதே கிடையாதுங்க. உங்களுக்கு மாடு பிடிச்சிருக்கு அப்படின்னா அவரே மாட்டை ஏற்றி விட்டுருவார். ஒரு 10,000 ரூபாய் ரெண்டு மாட்டுக்கு நீங்கள் சேர்ந்தா மாதிரியே அட்வான்ஸ் போட்டிங்கன்னா போதும். மாட்டை சேஃபாக கொண்டு வந்து வீட்டை இறக்கிட்டு மீதி பேமெண்ட்டை கையில் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டியான மாடாக இருங்க. மொதல் மாடு ஒரு 19 லிட்டர் கறவை கொடுக்குன்றாங்க. இந்த ரெண்டாவது மாடு ஒரு 15 லிட்டர் டெஃபினட்டாக கறக்கும் அப்படின்றாரு. மாடு நல்லா கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். இது கிராஸில் வரக்கூடிய மாடுங்க. ஜெர்சியும் ஹெச்எஃப்பும் மிக்ஸ் ஆன மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஓரளவுக்கு ஃபேட்டஸ்டாகவும் நல்லாவே வரும். நல்ல கறவை திறனும் இந்த மாட்டுகளை நாம் தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் செவல நிறமும் சேர்ந்தா மாதிரி இருக்குங்க. சுமார் ஒரு 4 கலரில் இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாடு பிடிச்சிருந்தாலும் தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 64,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த மாடும் சுழி சுத்தத்தோடு இருக்குது. மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கூடிய ஒரு அற்புதமான மாடுங்க. நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.